الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور انفسنا ومن سيئات اعمالنا اما بعد فقد قال الله تعالى في محكم التنزيل بعد اعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم لقد من الله على المؤمنين إذ بعث فيهم رسولا من أنفسهم يتلو عليهم آياته يزكيهم ويعلمهم الكتاب والحكمة صدق الله العلي العظيم <applause> وقال نبینا صلی اللہ علیہ وسلم انما بعیث معلما او کما قال علیہ السلام و سلام وحلنی تم ایہ واللونا ہی اللہ کے یوریتا حت ماہ آمین اوندھ کریب اللہ عنبم نریوانا کرنیم எம்பருமான ரசி சல்லு அரேகி வசல்லம் அவர்கள் மீதும் அவர்களை எவ்வளியே பின்பற்றிய சத்திய தபா தாபியங்கள் இன்னும் இந்த ஜுமாவிற்கு வந்திருக்கக்கூடிய நம்மவர்கள் மீதும் வர இருக்கக்கூடிய இஸ்லாமிய சொந்தங்களின் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக ஆனி மிக அல்லாஹின் நல்லடியார்களே நாம் எல்லாம் ஒரு வசந்தமான புனிதமான ஒரு மாதத்தில் அமர்ந்திருக்கிறோம் யாருடைய வருகையை அரபு தேசமும் அரபுகளில் வாழ்ந்த வேதக்காரர்களும் எதிர்பார்த்து இருந்தார்களோ அதே போன்று யாருடைய வருகையின் மூலம் இந்த உலகமும் அவர்களில் சார்ந்த நபர்களும் செழுமையாக ஆனார்களோ அப்படிப்பட்ட காரோனிய நபியின் பிறந்த மாதத்தில் நாம் பெற்றிருக்கிறோம் அரேசல்லாம் அவர்கள் இந்த உம்மத்திற்கு செய்த இந்த உம்மத்திற்கு அவர்களால் உண்டான ரஹமத்தையும் பலாபலன்களையும் பேச வேண்டி என்பதாக நாடி நம்முடைய வாழ்நாள் முழுக்க அதனுடைய கால அளவுகளை எடுத்துக்கொண்டாலும் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி அடைய செல்லும் அவர்கள் இந்த உம்மத்திற்கு செய்த உபகாரம் என்பது வார்த்தைகளால் பேசி முடிக்க முடியாது எழுதுகோளால் எழுதி முடிக்க முடியாதவை சிந்தனை சிற்பிகளால் அவர்களுடைய உபகாரத்தை சிந்திக்க முடியாதவை அல்லாஹு சுலஹான இந்த உம்மத்திற்கு இரண்டு நியாமத்துகளை இரண்டு பெரும் பாக்கியங்களை அல்லாஹ் தந்திருக்கிறார் யாரெல்லாம் அல்லாஹுடைய படைப்பாக மனிதனாக அல்லாஹ் படைத்திருக்கிறானோ அப்படிப்பட்ட நபர்களுக்கு அதான் இரண்டு பாக்கியங்களை திறக்கிறான் ஒன்று இஸ்லாம் என்ற மிகப்பெரிய உன்னதமான பாக்கியம் நவியவர்கள் சொன்னார்கள் யார் ஒருவர் இஸ்லாத்தை புனிதமான மார்க்கம் என்பதாக கருதி அதுதான் நிலையான மார்க்கம் அதுதான் சரியான சத்தியமான மார்க்கம் என்பதாக விளங்கி இந்த இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வார்களோ அவர்கள் இந்த இஸ்லாத்திற்கு முன்பாக செய்த எத்துணை பாவங்களாக இருந்தாலும் அந்த பாவங்களை இந்த இஸ்லாம் அழித்துவிடும் என்பதாக சொன்னார்கள் அல் இஸ்லாமு இஸ்லாத்திற்கு முன்பாக செய்த கலிமாவின் வார்த்தை சொல்வதற்கு முன்பாக செய்த அத்துணை பாவங்களையும் இஸ்லாம் ஏற்றதற்கு பின்பாக புனிதமான கலிமாவினால் அல்லாஹ் அவர்களுடைய பாவங்களை மன்னித்து விடுகிறான் அல்லாஹ் சுபானோ தாலா இந்த உண்மத்திற்கு செய்த இரண்டாவது மிகப்பெரிய உபகாரம் தன்னுடைய திருமறையிலே சொல்லி காட்டுகின்றான் திட்டமாக முஃமின்களின் மீது அல்லாஹ் கிருவை செய்து விட்டான் சத்தியமாக முஃமின்களின் மீது அல்லாஹ் கிருவை செய்து விட்டான் எதன் மூலமாக இதுதான் ட ஃபிஹின் ஒரு ரசூலை நாம் அவர்களுக்காக அனுப்பினோம் மின் அன்புசிகின் மனிதர்களிலிருந்தே அவர்களுக்கான ரசூலை நாம் அனுப்பினோம் அந்த நபி அந்த ரசூல் என்ன செய்வார் அல்லாஹவிடம் இருந்து வரக்கூடிய வேதத்தை கற்றுக்கொடுப்பார் அந்த மனிதர்களை அவர்கள் அந்த ரசூலானவர் பிசுத்தப்படுத்துவார் மேலும் ஞானம் நிறைந்த இந்த பொக்கிஷங்களை மக்களுக்கு கற்றுக் கொடுப்பார் என்பதாக நபியினுடைய வருகையின் மூலமாக இந்த உண்மத்திற்கு செய்த பலாபலன்களை பற்றி அல்லா எடுத்து அல்லாஹ் அல்லாஹார்களே நபியவர்கள் இந்த உண்மத்திற்கு வந்ததின் மூலமாக ஏராளமான பாக்கியங்கள் ஏராளமான உபகாரங்கள் செய்யப்பட்டிருக்கிறது என்ற வார்த்தை அளவு மட்டும் இல்லாமல் நபியவர்களின் மூலமாக ஒவ்வொரு தனி நபரினுடைய வாழ்க்கையிலும் அல்லாஹுடைய மிகப்பெரிய உபகாரம் நபியின் மூலமாக ஏற்பட்டிருக்கிறது என்பதை நபியவர்களுடைய நபி மொழியின் மூலமாக நம்மால் கண்ட முடியும் யார் யாருக்கு அல்லாஹுடைய கிருபையை அல்லாஹுடைய ரஹமத்தை வாங்கி தந்திருக்கிறார்கள் நபி உடைய வருகை பற்றி அல்லாஹால சொல்லுவான் அமா அரசல் இல்லா ரஹமத் அல்லில் ஆலமி நபி உம்மை நாம் இந்த உம்மத்திற்கு ரஹமத்தாகவே அன்றி நாம் அனுப்பவில்லை இந்த உம்மத்தார்களுக்கு ரஹமத்துக்காக நாம் உம்மை அனுப்பி இருக்கிறோம் ரஹமத்னா எப்படிப்பட்டது ரஹமத்னா என்ன ரஹமத் என்னவென்று சொன்னால் அல்லாஹுவிடம் வரக்கூடிய கூலிகளையும் நன்மாராயங்களையும் எந்த ஒரு பாகுபாடும் இன்றி எந்த ஒரு வித்தியாசமும் இன்றி அந்தந்த மக்களுக்கு அந்தந்த தகுதிக்கு தக்கவாறு அவரவர்களுடைய ரகமத்தை அவரவர்களுடைய கூலியை வாங்கி தருவதுதான் இதன் நோக்கமாக இருக்கிறது அதன் அடிப்படையில் நபியவர்களின் மூலமாக இந்த உம்மத்திற்கு கிடைத்த நன்மாராயங்கள் ஏறலாம் அது தனிநபர் தனி நபரை முதல் கொண்டு நாம் பேசலாம் நபி அவர்கள் தன்னுடைய நபி மொழியில் சொன்னார்கள் ஹதீசிலே சொல்லும் பொழுது அல் சுவனம் தாயின் காலடியில் இருக்கிறது நபியின் மூலமாக இந்த உம்மத்தா உம்மத்தில் இருக்கக்கூடிய இந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய எல்லா தாய்மார்களுக்கும் நபியின் மூலமாக உண்டான மிகப்பெரிய சிறப்பு என்னவென்று சொன்னால் தன்னுடைய குழந்தைகளின் சொர்க்கம் என்னுடைய காலடியில் இருக்கிறது எனவே என்னுடைய மதிப்பை அறிந்து என்னுடைய கண்ணியத்தை அறிந்து என் குழந்தையை நான் வளர்க்க வேண்டும் அவனும் வளர வேண்டும் அவனும் என்னை பாதுகாக்க வேண்டும் என்பதை நபியவர்களின் மூலமாக இந்த உண்மத்தை உணர வைத்திருக்கிறார் அடுத்ததாக சொன்னாங்க ஒரு மனைவியினுடைய அந்தஸ்தை கணவன்மார்களுக்கு நவியவர்கள் எடுத்துரைத்தார்கள் ஹைரூக்கும் ஹைரூக்கும் அகலிகி உங்கள சிறந்தவர் உங்களில சிறந்தவர் யாருன்னு சொன்னா உங்களுடைய மனைவிகளிடத்தில் யார் சிறந்தவரோ அவரது தான் உங்களில் சிறந்தவர் நவியவர்களின் மூலமாக மனைவிமார்களுக்கு உண்டான அந்தஸ்தை பாருங்கள் ஒரு கணவனுடைய அந்தஸ்தை உயர்த்த வேண்டி ஒரு கணவனுடைய அங்கீகாரத்தை பெற வேண்டும் என்று சொன்னால் ஒரு நல்ல மனிதன் என்ற அடையாளத்தை நான் பெற வேண்டும் என்று சொன்னால் நான் வெளியுலகத்தில் பாராட்டப்பட வேண்டும் வெளி உலகத்தில் வீரனாக இருக்க வேண்டும் என்பதாக அடையாளம் அல்ல மாறாக தன்னுடைய மனைவியிடத்தில் நல்லவனாக இருந்தால் அவன்தான் சிறந்தவன் என்பதாக நபி ஒரு பொன்மொழியால் நமக்கு வாக்களிக்கப்பட்டிருக்க மூன்றாவதாக அரபுலகம் எந்த குழந்தை பிறந்தால் பிறந்த உடனே அல்லாஹால திருமறையில் சொல்லுவான் அவர்களிடத்தில் பெண் குழந்தை பிறந்து விட்டது என்பதாக சுப செய்தி சொல்லப்பட்டால் பில் உன்சா அவர்களுடைய திரைய பெண் குழந்தை பிறந்து விட்டது என்பதாக அவர்களுக்கு சுப செய்தி சொல்லப்பட்டால் அந்த செய்தியை கேட்டவுடன் அவர்களுடைய முகமெல்லாம் கருத்து விடும் என்பதாக சொன்னார் பெண் குழந்தை பிறந்தாலே உயிரோடு புதைத்துக் கொண்டிருந்த அந்த காலத்தில் உமரது அவர்கள் அம்மாஹிடத்தில் இந்த ஒரு செயலை பற்றி நான் பயப்படுகிறேன் இந்த ஒரு பாவத்தை நான் பற்றி பயப்படுகிறேன் அவர்கள் சொல்லும் பொழுது சொல்லுவார்கள் நான் என்னுடைய வாழ்க்கையில் செய்த மிகப்பெரிய பாவம் என்னவென்று சொன்னார் என்னுடைய கரங்களாலிலே என்னுடைய இந்த கைகளால் பதினெட்டு பெண் குழந்தைகளை நான் உயிரோடு புதைத்திருக்கிறேன் அதிலே மிக கொடூரமான ஒரு பாவ என்னவென்று சொன்னால் ஒரு குழந்தையை பெண் குழந்தையை நான் அழைத்துச் செல்கிறேன் அந்த குழந்தையை நான் கொள்வதற்காக அழைத்துச் செல்லுகின்ற அந்த சமயம் என் நான் அழைத்து செல்லும் பொழுது அந்த பெண் குழந்தை என்னோடு வருகிறாள் நான் அந்த குழந்தையை அடக்குவதற்காக உயிரோடு புதைப்பதற்காக ஒரு குழியை தோண்டுகிறேன் அந்த பெண் குழந்தையும் என்னோடு என்ன எனக்கு ஒத்தாசை செய்வதற்காக அந்த குழந்தை குழியை தோண்டியது நான் குழியை தோண்டுகின்ற அந்த சமயத்தில் நான் தோண்டக்கூடிய அந்த குழியினுடைய மண் என்னுடைய தாடியில் விழு விழுந்தது அந்த குழந்தை பெண் குழந்தை நான் இந்த குழியில்தான் புதைக்கப்பட போகிறேன் என்பதை கூட அறியாமல் என் தாடியின் மீது விழுந்த மண்ணை அவள் தட்டி விட்டு தாடியை பரிசுத்தப்படுத்தினால் தாடியை சுத்தப்படுத்தினால் இருந்தும் என்னுடைய இறுகிய மனத்தின் மனதினால் அந்த குழந்தையை அந்த குழிக்குள் புதை உயிரோடு புதைத்தேன் இந்த ஒரு செயலால் நான் நல்லாக வாழ் பிடிக்கப்பட்டு என்பதாக நான் பயப்படுகிறேன் என்பதாக சொன்னார்கள் பெண்ணுக்கு அல்லா நல்லடியார்களே இவ்வளவு கொடூரமான காலத்தில் நபியவர்கள் பெண்களுக்கு சுப செய்தி சொன்னார்கள் யார் இரண்டு குழந்தைகளை பெற்றெடுத்து நல்ல முறையில் வளர்த்து அவர்களுக்கு திருமணம் முடித்து கொடுப்பார்களோ அவரும் நானும் சொர்க்கத்தில் இவ்வாறு இருப்பேன் என்பதாக இரண்டு விரலை காட்டி சொன்னார்கள் இது பெண் குழந்தைகளுக்கு நபியினால் உண்டான மிகப்பெரிய உரிமை மிகப்பெரிய ரஹமத் மிகப்பெரிய சுப செய்தி அடுத்ததாக கணவன்மார்களுடைய உரிமையை கணவன்மார்களுடைய அந்தஸ்தை நபிகளாரின் மூலமாக அல்லாஹ் மிகப்பெரிய அந்தஸ்தாக தந்திருக்கிறான் நபி அவர்கள் சொல்லும் பொழுது சொன்னார்கள் நான் அல்லாஹுவை தவிர அல்லாஹுவை தவிர வேறு நபர்களுக்கு சஜிதா செய்வதற்கு அனுமதி அளித்திருந்தால் அல்லாஹ் அவனை தவிர வேறு நபருக்கு சஜிதா செய்வதற்கு அனுமதி அளித்திருந்தால் முதலாவதாக நான் மனைவிமார்களுக்கு அவர்களுடைய கணவன்களுக்கு நீங்கள் சஜிதா செய்யுங்கள் என்பதாக சொல்லியிருப்பேன் கணவன்மார்களுடைய அந்தஸ்தை நபியவர்களுடைய வருகையால் இந்த உலகம் மிகவும் போ போற்றத்தக்கது மிகவும் பாராட்டியது கணவன்மார்களுடைய அந்தஸ்தை நவியவர்களுடைய சொல்லால் நவியவர்களுடைய அதிசால் இந்த உலகம் வீத்து பார்த்தது அது மட்டுமல்ல நபியவர்கள் சொன்னார்கள் ஒரு உண்மையான வியாபாரி அத்தாஜிர் சுதூ அமீன் யார் உண்மை சொல்லக்கூடிய வியாபாரியாக இருக்கிறாரோ அவர் நான் நபியின ஓ சித்தீத்தையின ஓ சுஹதா இவசாலை நாளை மறுமை நாளில் யார் உண்மையாக பொய் சொல்லாமல் வியாபாரம் செய்வாரோ அவர் நாளை மறுமை நாளில் அருஷுடைய நிழலில் சுகதாக்களோடும் உண்மை பேசக்கூடிய சித்தீத்தன்களோடும் நபிமார்களோடும் இருப்பார்கள் என்பதாக வியாபாரம் செய்யக்கூடிய உண்மையான வியாபாரிக்கு நபிகளாரின் மூலமாக உண்டான அந்தஸ்தை பாருங்கள் அல்லாஹன் நல்லடியார்களே இந்த நபியின் மூலமாக நபியினுடைய வருகையின் மூலமாக உலமாக்களுக்கும் நல்லா அந்தஸ்தை தந்திருக்கிறான் நபி அவர்கள் சொன்னார்கள் அல் உலமா வரசியா உலமாக்கள் நபிமார்களுடைய வாரிசுகள் இது யாரின் மூலமாகவும் கிடைக்கல நபியின் மூலம் நபியனுடைய வருகையின் மூலமாக ரஹமத்தான நபியினுடைய வருகையின் மூலமாகத்தான் இந்த உண்மத்தில் உள்ள ஒவ்வொரு நபருடைய அந்தஸ்தையும் நபியவர்கள் வெளிக்காட்டினார்கள் கடைசியாக ஜிப்ரில் அலி இஸ்லாம் அவர்களுக்கு அவர்களுக்கு நபியின் மூலமாக உண்டான வரக்கத்தையும் நபியின் மூலமாக உண்டான விமோசனத்தையும் பாருங்கள் ஒரு தடவை ஜிப்ரையில் அலி இஸ்லாம் அவர்களிடத்துல நபி அவங்க கேக்குறாங்க ஜிப்ரையிலே நான் வரு இந்த உலகத்திற்கு வந்ததற்கு பின்பாக என்னுடைய வருகையின் காரணமாக எல்லா சமூகமும் உயிரினமும் சரி மரங்களும் சரி கற்களும் சரி மனிதர்களிலே இருக்கக்கூடிய ஒவ்வொரு அந்தஸ்துள்ளவர்களுக்கும் என்னுடைய ரஹமத்தை பங்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது நான் வருகிறேன் வருகையின் மூலமாக என்னுடைய வருகையின் மூலமாக ஒவ்வொரு நபருக்கும் உபகாரம் செய்யப்பட்டிருக்கிறது அதே போன்று உனக்கு கிடைத்த உபகாரத்தை நீங்கள் சொல்லுங்கள் என்பதாக ஜிப்ரெயில் அலி இஸ்லாம் அவர்களிடம் நபி அவர்கள் கேட்கிறார்கள் அப்பொழுது ஜிப்ரெயில் அலி இஸ்லாம் சொன்னாங்க உங்களுடைய வருகைக்கு முன்பாக வரைக்கும் நீங்கள் இந்த உலகத்தில் நவி என்பதாக அறிக்கப்படுவதற்கு முன்பு வரைக்கும் நான் சைத்தானை கண்டு நான் பயந்து கொண்டிருந்தேன் சைத்தான் எவ்வளவு பெரிய வணக்கசாலி வானலோகத்தில் இருக்கக்கூடிய எந்த இடமும் சஜிதா செய்யாத இடமே இல்லை அத்துணை இடங்களிலும் சைத்தான் அல்லாஹிற்காக சஜிதா செய்திருக்கிறான் அல்லாஹிற்காக வணக்க வழிபாடுகள் செய்திருக்கிறான் மலக்குமார்களுக்கெல்லாம் ஆசிரியராக அளவு இருக்கும் அளவிற்கு அவனுடைய அந்தஸ்து உயர்ந்திருந்தது இருந்தாலும் அவனுடைய அந்தஸ்தை அவனுடைய நிலையை கண்டு நான் பயந்தேன் ஏனென்று சொன்னால் அப்படிப்பட்ட நிலையை கொண்ட அப்படிப்பட்ட அந்தஸ்துள்ள சைத்தானையே அல்லா முழு உலகத்திற்கும் முழு உலக மக்களுக்கும் விரோதியாக ஆக்கிவிட்டான் அதை குறித்து நான் பயந்து கொண்டிருந்தேன் என்னுடைய நிலை என்னவாகுமோ ஆனால் நீங்கள் உங்களுடைய வருகைக்கு பின்பாக அல்லாஹ் ஒரு வசனத்தை இறக்கி காண்பித்தான் இது ரசூலுடைய வார்த்தையாக இருக்கிறது என்பதாக அமைந்த வார்த்தைகளை கொண்ட வசனங்கள் தான் என்னுடைய மன நிம்மதிக்கு காரணமாக இருந்தது ஆகவே உங்களுடைய வருகையால் எனக்கு உண்டான பயம் நீங்கியது நான் அல்லாஹால் தண்டனைக்குள்ளாக்கப்பட விடுவேனோ என்பதாக இருந்த பயம் என்னுடைய உள்ளத்தில் இருந்து அகற்றப்பட்டு விட்டது இதுதான் உங்களுடைய வருகையின் மூலமாக நான் பெற்ற பலன் என்பதாக சொன்னார்கள் இனிமேக்கு அல்லாஹ் நல்லடியார்களே இவ்வளவு உபகாரியாக வந்த இந்த உண்மத்துடைய முத்து நபியின் மீது நாம் எவ்வளவு பிரியம் கொண்டிருக்கிறோம் நாம் எவ்வளவு அவர்களுடைய வாழ்க்கை வழிகளை பின்பற்றி பின்பற்றோம் சுண்ணத்தான ஆடைகளையும் சுண்ணத்தான வழிமுறைகளையும் செய்வதற்கு பிரியம் எனக்கு கிடைக்கும் என்ற ஆசையும் நபியினுடைய பிரியம் நவியனுடைய கிடைக்கும் என்ற ஆர்வம் நமக்கு இருக்கிறதா நம்மளுடைய வாழ்க்கையில் நவி சொன்ன வழிமுறைகளை எத்தனையோ வழிமுறைகளை தவற விட்டு கவனக்குறைவாக வேண்டுமென்றே சுன்னத்துகளை விட்டு வாழ்கிறோம் நாளை மறுமை நாளில் அதல்ல கபருடைய கபருடைய நேரத்திலும் சரி நாம் நம்மளுடைய மையத்தை நம்மளுடைய உடலை கபரில் வைக்கப்படும் போது கேட்கப்படுகின்ற கேள்விக்கு நாம் பதில் சொல்ல வேண்டுமே என்ற பயம் நமக்கு இருந்தால் மட்டும் போதும் நபியினுடைய சுண்ணத்தை நாம் அணு அணுவாக பின்பற்றி வாழும் அல்லாஹு தாலா நபியினுடைய சுண்ணத்தை பின்பற்றி வாழக்கூடிய நசீபை நமக்கெல்லாம் தருவானாக அவர்கள் மீது பிரியம் கொண்ட அலாதியான பிரியம் கொண்ட நபர்களாக அல்லா நம்மை ஆக்கியருவானாக நபியின் மீது சகாபாக்களுக்கு உண்டான பிரியம் எப்படி இருந்தது நாம மனைவியின் மீது பிரியம் வச்சிருக்கிறோம் குழந்தைகள் மீது பிரியம் வச்சிருக்கிறோம் நம்மளுடைய தாய் மீது பிரியம் வச்சிருக்கிறோம் இதுவெல்லாம் ஒரு விதமான சுயநலமான பிரியம் மனைவியின் மீது வைக்கக்கூடிய பிரியம் அவள் எனக்கு உபகாரியாக இருக்கணும் அவள் என்னுடைய தேவையை பூர்த்தி செய்யணும் அவளுடைய தேவையை நான் பூர்த்தி செய்து ஏதேனும் குறை ஏற்பட்டு விட்டால் அதை சகித்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு சுயநலத்தோடு அவள் மீது பிரிய வைக்கிறோம் தாய் தந்தையின் மீது பிரியம் என்ன அவங்க நம் மீது என் விஷயத்துல எதுவும் பத்வா செஞ்சிடக்கூடாது அவங்களுடைய பதுவா என்பது என்னுடைய வாழ்க்கையினுடைய நாசத்திற்கு காரணமாக ஆயிரும் எனவே அவர்கள் மீது நாம் சுயநலமாக பிரிய வகிக்கிறோம் குழந்தைகள் மீது பிரியம் எப்படி அதுவும் சுயநலம்தான் நான் இப்போ இவனை நல்ல வளர்த்தாதான் இவன் என்னுடைய வயதான காலத்துல என்னை இவன் நல்லா பார்த்துக்குவான் இதுவும் சுயநலமான பிரியம் அல்லாஹியார்களே நபியின் மீது உண்டான பிரியம்தான் உறுதியானது உண்மையானது நபியின் மீது சகாபாக்கள் வைத்திருந்த பிரியம் என்ன நாம யாரின் மீது பிரியம் வைப்பதற்கு தகுதியானவர்கள் சொன்னா உண்மையிலேயே நூறு சதவீதம் அதற்கும் மேலாக கண்மணி நாயகம் ரசூல்லாய் சல்லா அலிசல்லாம் அவர்கள் மீதுதான் பிரிய வைப்பதற்கு தகுதியானவர்கள் கந்த யுத்தம் மிகுந்த குளிர் சரியான குளிர்ல சஹாபாக்கள் எல்லாம் இருக்கிறாங்க நபிசுல்லாஹு அலிசல்லாம் அவர்கள் ஹுதைபா ரதி அல்லாஹும் அன்பு சொல்றாங்க ஹுதைபாவே கடுமையான குளிர் இருந்தாலும் எதிரிகளுடைய நடவடிக்கைகள் எதிரிகளுடைய அங்கு அசைவுகளை நீங்கள் போய் அவர்களுடைய இடத்தில் இருந்து பார்த்துவாங்க நபி அவர்கள் சொன்ன அடுத்த கணமே பாரதி அல்ல சொல்றாங்க என்கிட்ட எந்த ஆயுதமும் இல்லை குளிரை விட்டும் பாதுகாப்பதற்கு என்னுடைய உடலை உடலை போர்வையை போட்டிக் கொள்வதற்காக எந்த ஒரு போர்வையும் இல்லை நபி சொன்ன அடுத்த கணமே நான் எதிரிகளுடைய படையை பார்ப்பதற்காக வேவு பார்ப்பதற்காக நான் சென்று விட்டேன் சென்ற அந்த ஒரு எட்டு வகிக்கும் பொழுது அல்லாஹ் என்னுடைய உள்ளத்தில் இருந்து உடலில் இருந்து இருந்த எல்லா பயத்தையும் நீக்கிவிட்டான் என்று ஆக சொன்னார் ஒரு சகாபி பெண்மணி நபியர்களுடைய விஷயமாக முனாபிகளில் ஒரு தவறான செய்தியை பரப்பிட்டாங்க நபி அவர்கள் கொல்லப்பட்டு விட்டார்கள் நவுது நபி அவர்கள் ஷகிதாக்கப்பட்டு விட்டார்கள் இந்த செய்தி மதினமா நகர் முழுக்க முழு ஒரு வீட்டுல இருந்த பெண்மணி அன்சாரி பெண்மணி வீட்டில இருந்து அழுது கொண்டே வெளியே ஓடி வராங்க ஓடி வந்து தன்னுடைய வாகனத்தில் ஏறி உட்கார்ந்துட்டு அழுது கொண்டே யுத்தம் நடக்கும் இடத்திற்கு வராங்க வந்து மலைப்பகுதியில் இருக்கக்கூடிய அந்த இடம் வரைக்கும் வந்து ஒரு சஹாபியை சந்திக்கிறாங்க அந்த சஹாபிகிட்ட அந்த பெண்மணி கேட்கறாங்க மாபாரு முகம்மதீன் செல்லவுலாபா சொல்ல முகமது சல்லுலா அலசிலம் அவருக்கு என்ன ஆச்சு அந்த சஹாபி சொல்றாரு எனக்கு தெரியாது முகம்மது சல்லுள்ள அலிசலாம் அவருக்கு என்ன ஆச்சுன்னு எனக்கு தெரியாது ஆனா உன்னுடைய மகன் சஹீதாக்கப்பட்டு இந்த இடத்தில் கிடப்பத நான் பார்த்தேன் அந்த பெண்மணிகிட்ட முகம்மது சல்லுல அலிசலம் அவருடைய நிலையை சொல்லாம எனக்கு தெரியாது அவங்கள நான் பார்க்கல இருந்தாலும் உன்னுடைய மகன் இந்த இடத்துல சகிதாக்கப்பட்டு கிடந்ததை நான் பார்த்தேன் என்பதாக சொல்லிட்டு அந்த சஹாபிய பார்க்க அந்த சகாபி பெண்மணியை பாக்கிறாங்க அந்த சஹாபி பெண்மணி இன்னால் இல்லாகிவ இன்னா இளை ராஜுவன் என்பதாக சொல்லிட்டு அடுத்த முகமது சலா அலிசல்லமருடைய நிலை என்னவாக இருக்கும் என்பதாக அவர்கள் மீது உண்டான பிரியத்தை நோக்கி பயணிக்கிறார் அடுத்து ஒரு சஹாபி பார்க்கிறாங்க

அடுத்து நபிசுலா அலிசல்முடைய நிலைமை என்ன ஆச்சுன்னு தெரியலையே அவங்க கொல்லப்பட்டு விட்டார்கள் என்பதாக செய்தி வந்துச்சே என்பதாக மாபாலு முகமது சல்லா அலிசல்லம் என்ற வார்த்தையை சொல்லி கொண்டே நகர்றாங்க அடுத்ததாக அவர்களுடைய சகோதரர் கொல்லப்பட்டு விட்டார் என்பதாகவும் செய்தி வருது மூன்று தன்னுடைய குடும்பத்தினுடைய மூன்று நபர்கள் கொல்லப்பட்டு விட்ட செய்தி வந்தாலும் நபியினுடைய நிலைமை என்ன ஆச்சோ என்பதாக பதறி வண்ணமாக அந்த பெண்மணி முன்னாடி போறாங்க நபி சொல்லிசம் அவர்களை பார்த்த உடனே சொன்ன வார்த்தை புள்ளு முசீபத்தின் சகலன் நபி அவர்களை பார்த்த உடனே சொன்னாங்க எல்லா முசீபத்துகளும் எல்லா பிரச்சனைகளும் எல்லா கவலைகளும் நவியே உங்களை பார்த்ததுக்கு பின்பாக எனக்கு ஆயிருச்சு என்னுடைய கணவன் இறந்தது எனக்கு பெருசா இல்ல என்னுடைய சகோதரன் இறந்தது எனக்கு பெருசா இல்ல என்னுடைய மகன் இறந்தது எனக்கு பெருசா இல்ல ஆனா உங்களுடைய நிலை நீங்க ஹயாத்தாக நீங்க ஆரோக்கியமாக இருப்பதை நான் கண்டதற்கு பின்பாக எனக்கு நேர்ந்த அத்துணை துயரங்களும் எனக்கு கிளேசாயிருச்சு என்பதாக அந்த பெண்மணி சொன்ன பிரியத்தினுடைய உச்ச வார்த்தையை நீங்கள் பாருங்கள் என்னையும் கல்லாக நல்லடியார்களே நாம மார்க்கத்தினுடைய விஷயங்களை செய்யறோம் நபியினுடைய சுண்ணத்துகளை மேம்போக்காக செய்யறோம் யாராவது தாடி வச்சுட்டா குழந்தை நம்ம பிள்ளைங்க தாடி வச்சுட்டா ஏன் இப்பவே வயசானவ மாதிரி கிழவ மாதிரி தாடி வச்சிருக்கிற ஏன் இப்பவே வயசானவ மாதிரி கிழவை மாதிரி தாடி வச்சிருக்கிற நபியினுடைய சுண்ணத்தை என்னுடைய குழந்தை பின்பற்றுகிறான் என்ற ஆசையும் என்னுடைய என்னுடைய குழந்தை நபியினுடைய சுண்ணத்தை பின்பற்றுகிறான் என்ற ஆர்வம் நமக்கு இல்ல ஆனா நபியினுடைய சுன்னத்தை கேவலப்படுத்துறோம் நபியினுடைய சுண்ணத்தை இழிவுபடுத்துறோம் யாரேனும் சுண்ணத்தான ஆடைகளை போட்டு முன்னாடி வந்து நின்னா அவர் பாரு பகீர் சாமார் இருக்கிறார் நன்னிமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே நபியினுடைய சபார் நபியினுடைய சிபாரிசு கிடைக்கணும்னு சொன்னா நபியினுடைய சுண்ணத்தை பின்பற்றாமல் கிடைக்காது வல்லோன் அல்லாஹ் நபியினுடைய சுன்னத்தை அனுணுவாக பின்பற்றக்கூடிய நல்ல நெசைவை நமக்கெல்லாம் தந்துள்ள புரிவானாக ஆசரு தாவான நிஹம்திரில்லாபிலாமின் சுன்னத்துலுவான் சுன்னத்துல